பத்து சதவீதம் ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ரூபாய் நாலாயிரத்தி நானூறு ஆனது நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்னாக எடுத்துக்கொள்ளும் காலம் எனக்கு எவ்வளவு? ஓகே, என்ன பண்றாங்க? போன கொஸ்டின் மாதிரி தான். பட் நீங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, மொத்த தொகை கொடுத்துட்டாங்க, அசலும் கொடுத்துட்டாங்க, வட்டியும் கொடுத்துட்டாங்க, பட் காலம் கொடுக்கல. ஓகே, போன கொஸ்டின்ல அசல் வட்டி காலம் கொடுத்துட்டு மொத்த தொகை கேட்டாங்க. இங்க மொத்த தொகை கொடுத்துட்டு காலம் கேட்கறாங்க. இப்ப என்ன சார் பண்றது? ஒண்ணுமே கிடையாது, அதே தான். நாலாயிரத்தி நானூறு என்னது? அசல். நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தொன்னா மொத்த தொகை. பத்து சதவீதம் வருஷத்துக்கு தான் பத்து சதவீதம். அப்ப அரையாண்டுக்கு எவ்வளவு வரும்? ஐந்து சதவீதம். ஓகேங்களா? அப்ப எத்தனை முறை கண்டுபிடிக்கணும் பாருங்க. ஏன்னா எனக்கு எந்த இடத்துல இந்த நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தொன்னு வருதோ அதே எனக்கு ஆன்சர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அசல் எவ்வளோ? நாலாயிரத்தி நானூறு. ஃபர்ஸ்ட் ஐந்து சதவீதம் கண்டுபிடிப்போம். ஏன்னா அரையாண்டு ஒரு முறை தான் கண்டுபிடிக்கணும். அப்ப ஐந்து சதவீதம். அப்ப நாலாயிரத்தி நானூறுல ஐந்து சதவீதம் எவ்வளோ வரும்? பத்து சதவீதம் நானூத்தி நாற்பது. அப்ப அஞ்சு சதவீதம் எவ்வளோ வரும்? அதுல பாதி தான் எவ்வளோ வரும்? இருநூத்தி இருபது. அப்ப கூட்டினா ஜீரோ ரெண்டு ஆறு நாலு. இதுனாது ஆறு மாதம் முடிவு. ஸோ எனக்கு எவ்வளோ வரணும்? நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தொன்னு வரணும். வருதா? வரல. அப்போ திரும்ப என்ன பண்ணணும்? ஐந்து சதவீதம் கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி நம்ம கண்டுபிடிச்சே தான் போகணும். இப்போ நாலாயிரத்தி அறுநூத்தி அறு இருபதுல அஞ்சு சதவீதம் எவ்வளோ வரும்? பத்து சதவீதம் நானூத்தி அறுபத்தி ரெண்டு. அப்போ அஞ்சு சதவீதம் எனக்கு எவ்வளோ வரும்? இரநூத்தி முப்பத்தி ஒன்று. ஸோ அப்போ கூட்டினா ஒன்று ஐந்து எட்டு நாலு. இது அடுத்த ஆறு மாதம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆறு மாதம் இன்னொரு ஆறு மாதம் கூட்டினா ஒரு ஆண்டு முடிவில் எவ்வளோ வருது? நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தொன்னு. அவங்க சொன்னது நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தொன்னு வருதுங்களா? அப்ப எந்த ஆண்டு முடிவில் நமக்கு கிடைக்குது? ஒரு ஆண்டு முடிவில் தான் எனக்கு கிடைக்குது. அப்ப ஆன்சர் அது ஒரு ஆண்டு. ஓகேங்களா? அவ்வளவுதான். ஸோ காலம் கேட்டாலும் என்ன பண்ணலாம்? எப்பயும் போல இது மாதிரி ஆர்டர் படி போட்டாலே போதும். இந்த நாலாயிரத்தி நானூறு ஃபர்ஸ்ட் அசலேருந்து எடுத்து கண்டுபிடிச்சிட்டு வரும். எந்த இடத்துல நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தொன்னு வரும்? எங்க வரும்? ஒரு ஆண்டு முடிவில்.